ஆக்டர் ஆர்யாவும் சாயிஷாவும் வர மார்ச் மாசம் திருமணம் செஞ்சுக்க இருக்கிறதா கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்கள்லயுமே செய்தி வெளியாகி இருக்க நிலையில இந்த திருமண செய்தி வதந்தின்னும் இந்த திருமணம் 99% நடக்க வாய்ப்பு இல்லைன்னும் நடிகை abarnathy தெரிவிச்சிருக்காங்க. தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல ஆர்யா நடத்திய எங்க வீட்டு மாப்பிள்ளைன்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போட்டியாளர்கள்ல ஒருவரான abarnathy இப்போ ஜி.வி. பிரகாஷ் நடிப்புல வசந்தபாலன் டைரக்ட் பண்ணிட்டு வர ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. ஆர்யாவை திருமணம் செய்யறதுக்காக எங்க வீட்டு மாப்பிள்ளை நிகழ்ச்சியில கலந்துகிட்ட abarnathy ஆர்யா திருமண செய்தி பற்றி சொல்லும் போது ஆர்யா சாயிஷா திருமண செய்தி 99% வதந்தின்னும் ஆர்யா சாயிஷா ரெண்டு பேருமே தங்களோட சமூக வலைதள பக்கங்கள்ல இது பத்தின செய்தியை வெளியிட்டா மட்டுமே இதை நம்ப முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க. அபர்ணதியோட சந்தேகத்தை போக்க ஆர்யாவும் சாயிஷாவும் தங்களோட திருமண செய்தியை உறுதி செய்வாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அபர்ணதியோட இந்த கருத்து பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.